எங்களுக்கு கண் தெரியாதுன்னு எங்களை ஒதுக்கி வைக்கிறார்கள். இன்றைய தினம் இங்கே வந்து பாருங்க.
ஒருத்தருக்கு தனியே இருந்து வாழ்றதை விட ஒருத்தருக்கு துணையா வாழணும் என்றதான் என்ற நோக்கம்.
எங்களை நாங்கள் எங்களோட சு சுயதொழில் எங்களோட சொந்த காலில் நின்றால் தான் நாங்கள் வாழலாம். உழைக்கணும், உழைச்சா தான் வாழலாம்.
பார்வையற்றவரால் இயக்கப்படும் மடிக்கணனியை பாருங்க, டைப் பண்ணி கொண்டிருக்கிறார்.
எல்லாருமே எல்லாரும் விரும்ப மாட்டாங்க. அதால நான் தெரிவு செய்தது வந்து என்ன மாதிரி இருக்கக்கூடாது என்ற எனக்கு வந்து
என்னென்னு உங்களுடைய பார்வை புலன் இழக்கப்பட்டதுன்னா?
எனக்கு யுத்தம் காரணமாக தெரியாமல்
பார்வை இல்லை, கைகளால் மட்டுமே இந்த செயற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்.
தனியா வாழ்றேன் என்ற ஒரு உணர்வு எனக்கு இருந்தது. இப்போ அப்படி ஒரு பந்தம் கிடைச்சது பிறகு ஆக்கள் இருக்கிறாங்க எனக்கும் என்ற ஒரு சந்தோஷம் வந்து.
நல்ல நம்பிக்கை.
எங்களுக்கு தெரியும் நாங்கள் எங்கே விட்டுருக்குறோம், எங்கே தொடங்கியிருக்கிறோம்னு தெரியும். இதை ரெண்டும் சந்திச்ச போ சந்திச்சு தண்டா அப்புறம் இங்கிருந்து ஆரம்பிக்கலாம், இல்லது இங்கிருந்து ஆரம்பிக்கலாம்.
இப்போ உடம்புல வந்து முந்நூற்றி அறுபத்தொரு பாயிண்ட்டுகள் இருக்குது.
முந்நூற்றி அறுபத்தொரு உடம்புல ஆ.
பாயிண்ட் இருக்குது இந்த ரத் ரத்தத்தை கடத்துறது. அந்த பாயிண்டில் அமர்த்தி தான் நாங்கள் மசாஜ். இது மசாஜ்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று என்ன பார்த்தீங்கன்னா Yalpaanam த்தில் நிற்கிறோம். Yalpaanam த்தில் தந்தை செல்வா கலையரங்குக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இன்றைய தினம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு இடம்பெற்று கொண்டிருக்குது. உண்மையாகவே மற்ற ஆட்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கக்கூடிய மாதிரி, உந்துதல் கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு நிகழ்வு தான் இங்கே நடைபெற்று கொண்டிருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்வை இழந்தவர்கள், அதாவது விழிப்புணர்வு அற்றவர்கள் வந்து அற்றவர்களால் நடத்தப்படுற ஒரு கண்காட்சி, அதோட அவர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்குது. பார்வையற்றவர்களுக்கான அறக்கட்டளை நிலையம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாபெரும் திறன் விருத்தி காட்சி களத்தை வந்து இந்த இடத்துல அமைச்சு கொடுத்துருக்கணும். உண்மையாகவே நிறைய பேர் வந்து கை கால் இருந்தும் கூட பார்த்தீங்கன்னா ரோட்டுகளில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாகசம் யாஸ் யாசகம் கேட்கிறார்கள் இருக்கணும். அதோட அதை தங்களுக்கு இருக்கிற ஒரு சில குறைகளை வைத்துக்கொண்டு தாங்கள் மற்றவர்களிடம் எதுவும் வாங்கி சாப்பிடணும், வா காசு வாங்கணும்ன்ற அந்த முயற்சிகளும் நிறைய பேர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா முற்றுமுழுதாக கண் பார்வை தெரியாதாக்கள், அதாவது எந்த விதமான ஒரு பார்வை புலனுமே இல்லாதார்கள் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு தங்களால் இதெல்லாம் செய்ய முடியும், நாங்கள் இப்படியெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறோம்ன்றதை வந்து மற்றாக்களுக்கு ஒரு செருப்படியாக காட்டுற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி தான் இங்கே நடந்து கொண்டிருக்குது. அதை பார்க்குறது வந்து நாங்கள் இன்றைக்கு இங்கே வந்து நிற்கிறோம். நாங்கள் போய் பார்ப்போம் இன்றைக்கு அவை வந்து என்னென்ன மாதிரி அந்த பார்வை புலனற்றாக்கள் வந்து தங்களால் இயன்றதை வந்து எந்த முறையில் வந்து அதை செய்து கொண்டிருக்கணும், என்னென்ன உற்பத்திகள் செயற்பாடுகளை செய்யணும்ன்றதை நாங்கள் தொடர்ந்து இந்த இதுக்குள்ளுக்கு போய் பார்ப்போம். எந்த சேனலுக்கு புதுசாக வந்தாக்கள் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுக்கு கண் தெரியாதுன்னு எங்களை ஒதுக்கி வைக்கிறார்கள். இன்றைய தினம் இங்கே வந்து பாருங்க, நாங்கள் என்னென்ன செய்கிறோம், எங்களால் என்னென்ன செய்ய முடியும்ன்றதை நாங்கள் இன்றைய தினம் இங்கே அவை எங்களை காட்டிக் கொண்டிருக்கிறோம்.
இந்த மண்டபத்தின் உள்பகுதி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தங்களோட திறமைகளை வெளிக்காட்டி கொண்டிருக்கணும்.
குறிப்பிட்ட ஆட்கள் வந்து இங்கே தங்கள் திறமையில காட்டி கொண்டிருக்கிறோம். நாங்கள் தொடர்ச்சியாக அவையோட கதைச்சு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒளி இழந்தோர் வாழ்வில் ஒளியேற்றும் திறன்மிகு உற்பத்திகளை வினைத்திறனாகச் செய்யும் விந்தைகளை காண்பீர் என்றது வந்து.
பார்வை இல்லாதவர் ஒரு மடிக்கணினியை இயக்கி கொண்டிருக்கிறார் பாருங்க என்ன மாதிரி என்று. அதில் பாருங்க, அவர் வந்து வித்தியாசமான முறையில் செஞ்சு கொண்டிருக்கிறார். பார்க்க வியப்பாக இருக்குது. அவருக்கு பார்வை இல்லை, ஆனால் டைப் பண்ணி கொண்டிருக்கிறார். இங்கால பாருங்க, அக்கா வந்து ஒரு ஓலை பாய் ஒன்றை பின்னி கொண்டிருக்காங்க. நான் நினைக்கிறேன் இதில் பெட்டி ஒன்று பின்னுறாவோ, ஆனால் அவருக்கு எந்த விதமான பார்வையும் இல்லை. ஆனால் பாருங்க, தன் கைகளாலேயே வந்து அதை செய்து கொண்டிருக்கிறார்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
நாங்கள் கால் மிதி கால் மிதி.
எது கால் மிதி பின்னுறீங்க?
ஓ
முதல்ல உங்களை நீங்கள் ஒருக்கா அறிமுகப்படுத்துவீங்களா?
ஓ
பேர் அதுகள் விஷயங்கள்.
என் பெயர் பகீரதன்.
ஆ
நான் வந்து குடும்ப சிட்டியில் இருக்கிறேன்.
ஓகே.
எனக்கு ஒரு பிள்ளை இருக்குது. நான் மேரி பண்ணியிருக்கேன்.
ஆ இப்போ நீங்கள் விரும்பினா சொல்லாமன்னா என்னென்னு உங்களோட பார்வை புலன் இழக்கப்பட்டது?
எனக்கு பிறப்பில் இருக்கு.
பிறப்புலேருந்தே இல்லை.
ஓ
ஆ ஆ இதெல்லாம் என்னென்னு செய்ய பழகினீங்கள்?
இது வந்து எனக்கு பழக்கினது, எனக்கு பழக்கினவங்க.
எது பழக்கினவையா?
ஓ எனக்கு ஒரு ஆசிரியர் பழக்கினவர், ஒரு ஆசிரியர் எனக்கு இதை பழக்கினவர்.
ஆ ஆ ஆ ஒரு நாளைக்கு எத்தனை? எது? ஆ ஆ ஆ ஒரு நாளைக்கு இது எத்தனை பின்னுவீங்க அண்ணா?
இது வந்து ஒரு நாளைக்கு சாதாரணமாக ஒன்று தான் பின்னலாம்.
ஆ
கொஞ்சம் அதாவது என்ன சொல்கிறது, கொஞ்சம் டைம் எடுத்தால் ஒரு நாளைக்கு ரெண்டு பின்னலாம், அவ்வளோதான் பின்னலாம்.
ஆ ஆ ஆ பின்னினா எல்லாம் எவ்வளோ அது கொடுக்கலாம்?
பின்னினால் எப்படியும் ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா கொடுக்கலாம். முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் கடைசி கொடுக்கலாம்.
ஆ
ஆனால் கொஞ்சம் ஒவ்வொரு அளவு இருக்குது, சைஸ் இருக்குது.
ஆ
அந்த சைஸ் படி கொடுக்கலாம். நானூறுரூவா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, ஐநூறுரூவா, மூணு சைஸ்.
ஆ ஆ ஆ வீட்டு வீட்டுக்காரவண்டே கொடுப்பீங்களா இல்லை கடைக்கு கொண்டு வரது நீங்கள் தானண்ணா?
இல்லை, நானும் கொண்டு போய் கொடுப்பேன். சில நேரம் வந்தும் எடுப்பாங்க.
ஆ இந்த மூலப்பொருளை எடுத்து அந்த விலைக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கட்டுப்படியாக இருக்கும்ண்ணா?
எங்களுக்கு இப்போ இருக்கிற நிலைமைக்கு அந்த மூலப்பொருளுக்கு எடுத்து கொடுக்குற கொஞ்சம் கட்டுப்படி ஆகாது தான்.
ஆ
ஆனாலும் ஒரு தொழில் ஒன்று தொழில் ஒன்று இல்லாதனால செஞ்சு கொண்டு போகிறோம். நிரந்தர தொழில் ஒன்று இல்லாததால் இந்த தொழிலை செய்கிறோம். இதுதான் எங்களோட தொழில்.
சரி சரி சரி. மற்றாக்களெல்லாம் இப்போ ஒவ்வொரு விஷயம் இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு பேசாமல் இருப்பாங்க.
ஓ
நீங்கள் இதை பழகி ஒரு தொழிலாக செய்யணும் அப்படின்ற ஓர்மமே உங்களுக்கு வந்ததுன்னா?
எனக்கு என்ன என்னென்னா எங்களுக்கு எனக்கு வந்து யார்கிட்டையும் இது இருந்தால் நாங்கள் நாங்கள் எங்களோட தொழில் தானே, எங்களோட சொந்த காலில் நிற்கலாம் தானே நாங்கள்.
ம் ம் ம்
அப்போ எங்களுக்கு ஒரு சுய சொந்த தொழில் இருந்தால் நாங்கள் எதுவும் செய்யலாம். மற்றவங்கள்ட்ட சம்பளத்துக்கு போனாலும் அப்போ அவை சொல்ல டைமுக்கெல்லாம் நிற்கணும். அப்போ அதெல்லாம் எங்களுக்கு கஷ்டம், எங்களை மாதிரியா இருக்கும். அப்போ எங்களுக்கு சொந்த தொழில் தான் எங்களுக்கு கை கொடுக்கும். எங்களோட தொழில் தான் எங்களுக்கு கை கொடுக்கும்.
ஆ இப்போ இந்த அளவெல்லாம் என்னென்ன கண்டுபிடிக்கிறீங்க? இவ்வளோ நீளம் அகலம் எல்லாம் பிடிக்கிறதெல்லாம்?
நாங்கள் அந்த எங்களை வச்சு பார்ப்போம். இதில் எண்ணுவோம், அடுக்கு இருக்குது, இந்த அடுக்கு எண்ணுவோம்.
ஆ ஆ
அப்போ எங்களுக்கு தெரியும் ஒரு கால் மிதியோட அடுக்கு வந்து எந்த அளவு, இப்போ சிமோலுக்கு எத்தனை, லார்ஜுக்கு எத்தனை, மீடியத்துக்கு எத்தனைன்னு அந்த எங்கள்கிட்ட ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்குப்படி நாங்கள் பின்னி கொண்டு வருவோம்.
ஆ ஆ இப்போ நீங்கள் இதை கொண்டு போய்க்குள்ள வந்து சமூகம் உங்களை ஊக்குவிக்குதா இல்லை ஒரு ஏளனமான ஒரு விஷயமா இதை பார்க்குதாண்ணா?
சில பேர் எல்லாரும் என்று சொல்கிறதுக்கு இல்லை, ஒரு சில பேர் ஒரு சில பேர் இப்போ நாங்கள் ஒரு பத்து கால் மிதியை கொண்டு ஒரு இடத்துக்கு போய் கொடுப்போம்ட்டு போனால் அவங்க ஒரு ஐம்பது ரூபா காசை கொடுத்து போட்டு, இல்லை எங்களுக்கு கால் மிதி வேணாம் இதை கொண்டு வா, அதாவது எங்களை வேறு மாதிரி ட்ரீட் பண்ணுறோம். அப்படி சிலவங்க அப்படி இல்லை, சிலவங்க எடுத்து எங்கள்கிட்ட இருந்து வேண்டி எங்களோட நாங்கள் சொல்கிற விலையை கொடுத்து எங்கள்கிட்ட வேண்டுவாங்க, எங்களை கௌரவப்படுத்தி அந்த எங்களுக்கு ஊக்குவிப்பு ஊக்குவிப்பு படுத்துவாங்க.
ஆ ஆ பிள்ளை பிள்ளை ஒரு ஆள் இருக்குன்னு சொன்னீங்க, என்ன செய்கிறாங்க அவங்க?
அவருக்கு இப்போ தான் ஐந்து மாதம் அஞ்சு மாதம்.
எத்தனை வயசு? அஞ்சு மாதம். ஆ ஆ ஆ ஆ வீட்டு இதுக்கெல்லாம் ஓம் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி மனைவியின் பக்கமெல்லாம் உங்களுக்கு ஆதரவு இருக்குது.
ஓ நான் செய்யலாட்டி இப்போ எனக்கு செய்ய கொஞ்சம் கஷ்டம், இன்றைக்கு ஏழு இல்லை அப்படி சுகம் இல்லை அப்படி எதுமெண்டா எங்களை மனைவி செய்வோம்.
அவன் செய்ய பழகிறீங்க ஆளுது.
ஓ
அவங்களுக்கும் உங்களை மாதிரி இந்த பார்வை புலனில் ஏதாவது பிரச்சனை இருக்காண்ணா இல்லது?
அவருக்கும் பார்வையில் பிரச்சனை இருக்குது, ஆனால் அவருக்கு ஓரளவு ஏழு
ஆ
ஓரளவு
இப்போ நிறைய பேர் வாய்ப்புகள் இருந்து உழைக்காம எல்லாம் இருப்பாங்க.
ஓரளவு
அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்கண்ணா?
அதாவது என்ன சொல்கிறது, இந்த காலத்தில் உழைக்காமல் வாழ இயலாது, உழைக்காமல் இருக்க இயலாது. எந்த நாளும் ஒருத்தர் வருவாங்கன்னு வாழ இயலாது. அதுக்கு எங்களை நாங்கள் எங்களோட சு சுயதொழில் எங்களோட சொந்த காலில் நின்றால் தான் நாங்கள் வாழலாம். உழைக்கணும், உழைச்சா தான் வாழலாம், இல்லாட்டி வாழ இயலாது,
இதில் வர்ற வருமானம் உங்களுடைய நாளாந்த வாழ்க்கையை கொண்டு செல்றதுக்கு காணுமாண்ணா?
காணாது. ஆனாலும் செஞ்சு கொண்டு போகிறோம்.
ஆ ஆ நல்ல விஷயம் என்ன, தொடர்ந்து செய்யுங்க. உங்களோட தொடர்பு கொள்றதுல இந்த பொருட்கள் ஏதாவது வாங்கணும்னு சொன்னால் எப்படி உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
சைபர் ஏழு அஞ்சு எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு எழுநூ எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு பதினஞ்சு சைபர் எட்டு சைபர் எட்டு.
ஆ ம் பதினஞ்சு சைபர் எட்டு. என்ன பேருன்னு சொல்லலைண்ணா?
பகீரதன்.
பகீரதன். சரி அண்ணா, நன்றி.
ஓகே ஓகே, நன்றி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க அண்ணா?
நான் இது கதிரை பின்னுறேன், பின்னி பின்னி கொடுக்குறது.
ஆ ஆ ஆ சரி சரி. நீங்கள் இதெல்லாம் எங்கே பழகினீங்க அண்ணா?
எங்களுக்கு திருநெல்வேலி அரோட்டன்ற ஒரு நிறுவனத்தில் அவன் எங்கள் ஆறு மாத பயிற்சி தந்து போக்குவரத்து செலவு தந்து இது இதுக்குரிய உபகரணமும் தந்து
ஆ ஆ சரி சரி சரி. ஒரு நாளைக்கு என்ன மாதிரி எவ்வளோ பின்ன எத்தனை கதிரை பின்னக்கூடிய மாதிரி இருக்குமண்ணா?
ஆறு மா இதே இது இப்படி செய்து கொடுத்தா ஆயிரம் ரூபா. நாங்கள் வயர் போட்டு அதை பொருள் தருவினேன், நாங்கள் இதை இதை செய்து கொடுப்போம், ஆயிரம் ரூபா எங்களுக்கு கூலி.
ஆ
அந்த வயருக்குள்ள இதுதான் அடங்கும்.
ஆ சரி. ஒரு நாளைக்கு எத்தனை பின்னுவீங்கண்ணா?
இதில் எங்களுக்கு நாலு செய்வோம், இதில் நாலு செய்வோம்.
ஆ ஆ
சில நேரம் மூன்று, சில நேரம் மூன்று.
இதுக்கு மு
இதை விட சைஸ்களுக்கு ஒவ்வொரு ரேட்டு.
சரி சரி சரி. வீட்டையே வச்சு செய்யலாம் என்ன?
வீட்டையும் செய்யலாம், கூப்பிட்ற இடத்தையும் போவோம்.
அப்படி போய்க்குள்ள வந்து உங்களுக்கு ஏதாவது சவால்கள் ஒன்றுமே இல்லையா அண்ணா?
இப்போ பஸ்லேயும் போவோம், சில நேரம் இன்னொரு உதவியை கொண்டும் போவோம். கொஞ்சம் கூட இருந்தால் உதவியை உதவியாளரை கொண்டு போகிறது, அவரும் செய்வார்.
ஆ ஆ ஆ
ஒரு கூட்டாளி இருக்கிறார், அவர் செய்வார்.
சரி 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 சரி. உங்களுக்கு விருப்பம் என்ன சொல்லலாம்னா என்னண்டு உங்களோட பார்வை புலன் இழக்கப்பட்டதுண்ணா?
பிறப்பு இது பிறவி.
ஆ ஆ ஆ சரி சரி. அதுக்கு பிறகு இப்படி ஒரு தொழில் பழகணும், உங்களோட காலையில் நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்ற யோசனை ஏன் வந்தது?
நாங்கள் நெடுக இருக்கையில் தானே முடங்கி இப்போ அந்த வகையில் இப்படி ஒரு சமூக சேவை ஊடாக தான் இந்த எங்களுக்கு ஒரு விண்ணப்ப படிவம் வந்தது.
ம் ம் ஆ
அப்போ திருநெல்வேலியிலிருந்து எங்களுக்கு கோப்பா டிவிஷன், அப்போ அதன் ஊடாக வந்து நாங்கள் பெற்றுக்கொண்டு இது செய்து வாரோம்.
ஆ பயணம் போகிறது, இந்த விஷயங்களை செய்கிறது அப்படி ஒன்றுமே சிக்கல் மாதிரி உங்களுக்கு தெரியல.
சிக்கல் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு இப்போ உதவி செய்வினம். இப்போ அவ ஒரு வீட்டில் செய்யணும்னு சொன்னால் நாங்கள் பஸ் அங்கிற இடத்த வீட்டை கூட்டி கொண்டு போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ இதில் வந்து இந்த அடுத்தது பின்ன போகிறீங்கன்னா என்ன கண்டுபிடிப்பீங்க இப்போ?
இப்போ எங்களுக்கு தெரியும் நாங்கள் எங்கே விட்டுருக்குறோம் எங்கே தொடங்கியிருக்கிறோம்னு தெரியும். இதை ரெண்டும் சந்திச்ச சந்திச்சு தண்டா அப்புறம் இங்கேருந்து ஆரம்பிக்கலாம், இல்லை இங்கேருந்து ஆரம்பிக்கலாம்.
ஓ ஆ ஆ ஆ
ஓ இப்போ இது மூன்றாவது பின் இது லைன் இனி கடைசியாக வரதான் അതിൻ്റെ முடிவு.
ம் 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 இப்போ வாழ்த்துக்கள் அண்ணா, தொடர்ந்து செய்யுங்க.
ம் நன்றி நன்றி.
ஏன்டா கன பேர் இப்போ சின்ன சின்ன பிரச்சனை வரைக்குமே உடைஞ்சு போயிடும். ஆனால் உடையாமல் நீங்கள் நம்பிக்கையோட ஒரு விஷயம் நீங்கள் உங்களோட வாழ்க்கையை செய்யணும்னு யோசிக்கிறீங்களா?
ஓ ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து கொண்டு வரோம்.
உண்மையாக. ஆ அதுக்கு மேலே என்ன செய்த நீங்கள்?
அதுக்குள்ளே நாங்கள் இந்த டயலாக் கார்டு பிஸ்னஸ் செய்கிறது, எடுத்து கொடுக்குறது.
ஆ
ஓ அது இப்போ எல்லாம் தொழில் அவ்வளோ குறைஞ்சிட்டு தானே.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆனால் இப்போ ஓரளவு ப சாப்பாடு செலவுகள்லாம் காணுமாண்ணா இதெல்லாம்?
ஓ பிரச்சனை இல்லை. அன்றாட தேவைக்கான இது இப்போ நெடுகலும் ஒவ்வொரு நாளும் வண்டி இல்லை, கிடைக்கும் போது போவோம்.
ஆ சரி சரி சரி. இப்போ உங்களை தொடர்பு கொண்டு இதே மாதிரி பின்னுற வேலை செய்யணும்னு சொன்னால் இப்படி தொடர்பு கொள்கிறேன் அண்ணா?
எங்களோட தொலைபேசி இருக்குது,
ஆ
அது சொல்லவாத.
ஓம் சொல்லுங்க அண்ணா.
என்னுடைய பேர் ஜெயன்.
ஆ
ஃபோன் நம்பர் சைபர் எழுபத்தேழு அறுபத்தாறு இருபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்பது ஒன்று.
ம் ஆ ஆ ஓகே. இதுக்கு அடித்து சொன்னால் நீங்கள் உங்கள் நேரம் கிடைக்க போய் செஞ்சு கொடுப்பீங்க.
ஓ ஓ ஓ செய்து கொடுப்போம். எங்களுக்கு வேறு இடத்துல சொன்ன வேலையை ஒதுக்கிட்டு அவைக்குரிய வேலைகளை செய்து கொடுப்போம். இது இல்லை வெளி மாவட்டத்துக்கும் போயிருக்கிறேன் நான்.
நீங்கள் யாழ் மாவட்டத்துக்குள்ளே மாத்திரம்தான் செய்வீங்களா வெளியிடம்?
என்னுடைய வாய்ப்பு வந்து மட்டக்களப்பு தான். ஆமாம், அந்த ஏரியாவுக்கும் அவ வரும்போது போய் செய்கிறது.
ஆ ஆ ஆ சரி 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 அண்ணா, வாழ்த்துகள். தொடர்ந்து செய்யுங்கோ.
ஆம் ஆம் நன்றி நன்றி
இலக்குகள் லட்சியங்கள் எல்லாமே ஏதோ ஒரு காரணத்தில் நிறைவேறும்.
நன்றி.
என்னண்ணா நன்றி.
ஆம் நன்றி நன்றி.
அன்னையுடைய வந்து துணையாக அன்னையனுடைய மனைவி இருக்கிறான் நினைக்கிறேன். நீங்கள் அவர்கிட்ட மனைவி.
ஆம்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துக்கிறீங்க. சொல்லுங்க.
நான் நாங்கள் இப்போ வந்து பத்தாம் மாதம் இருபத்தஞ்சாந்தேதி தான் பதிவு வச்சது, திருமணம், பதிவு திருமணம்.
கல்யாணம் செஞ்சு இப்போ புது தம்பதிகள். ஆ
இந்த இந்த இருபத்தஞ்சு, அதாவது இந்த மூன்றாம் மாதம் இருபத்தஞ்சு தான் முறைப்படி நாங்கள் தாலி கட்டி.
ஆ ஒரு மாதத்துக்குள்ளேயே அவரோட சேர்ந்து வேலைகளை வர வழிகிட்டாச்சு.
என்னென்னு சொன்னால், நான் வந்து சமூக சேவை தான் செய்து கொண்டிருந்தேன். நான் நான் வந்து இஎஸ்எஃப்ஸோட சேர்ந்து சமூக சேவை உத்தியோகத்தரோட சேர்ந்து சமூக பணி தான் செய்து கொண்டிருந்தேன் நான் பதினாறு வருஷமாக. அப்போ நான் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறேன் நான். அப்போ எனக்கு வே தொடர்பு வந்து இன்னொரு அண்ணா, இங்கே யாழ்ப்பாணத்து அண்ணா தான், எங்களோட டிஎஸ்எஃப்ஸில் வேலை செய்கிற அண்ணா தான் தொடர்பு படுத்தி விட்டது.
ஆ இவரை இது காதலா பேச்சு திருமணமா?
ஆரம்பத்தில் பேச்சு, பிறகு பிறகு திருமணம்.
ஆ இப்போ காதலிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. உண்மையில் இப்படியான ஆட்கள் கிடைக்கிற இந்த இப்படி ஒரு பந்தம் கிடைக்கிறது கஷ்டம். இப்போ கலை பேர் சொல்லுவாங்க இவருக்கு பார்வைப்படலை செஞ்சு கஷ்டப்படணும் அப்படின்லாம் யோசிக்கலாம். வந்து உண்மையில் உங்களை நான் பாராட்டுறேன்னா ஒரு நம்பிக்கையோட இந்த விஷயத்தை
என்னென்னா நானும் வந்து ஒரு டிசபிள். அப்போ எனக்கு வந்து இப்போ எல்லாருமே எல்லாரும் விரும்ப மாட்டாங்க. இப்போ அதால் நான் தெரிவு செய்தது வந்து என்ன மாதிரி இருக்கக்கூடாது என்றால் எனக்கு வந்து காலு கொஞ்சம் சப்போர்ட் போட்டால் தான் நான் நடப்பேன். இப்போ எனக்கு அதால் நான் என்ன மாதிரி இல்லாமல் வேறொரு மாற்றுத்திறனாக இருக்கணுமென்று தான் நான் அவரை விரும்பினது காரணம். என்னடா எனக்கு இப்போ சப்போர்ட் நடக்கக்குள்ள வந்து சப்போர்ட் போட்டு தான் நடக்கணும். ஆனால் வீட்டில் எல்லா வேலையும் செய்வேன். வெளியில் போகிறேன்னு சொன்னால் எனக்கு சப்போர்ட் போட்டால் தான் நடக்கிறதுக்கு லேசாக இருக்கும். அதால் நான் அவரை தெரிவு செய்தேன். ஏன்னா நமக்கு இருக்கிற ஆள் வந்து ஒரு துணையாக இருக்கணும் என்றதுக்காக அவரை அட்ஜஸ்ட் பண்ணேன் நான்.
வடக்குக்கும் கிழக்குக்கும் ஒரு இணைப்பை போட்டுட்டீங்க.
வடக்கு கிழக்கு. ஆனால் என்ன நான் எதிர்பார்த்ததை விட எனக்கு இப்போ சந்தோஷம் என்னென்னு சொன்னால் குடும்பம், நல்ல குடும்பம். இப்போ அவங்களோட சப்போர்ட் கூட இருக்குது எனக்கு வந்து. அவங்களோட சகோதரங்கள் எல்லாம் நல்ல சப்போர்ட் வந்து. ஆனால் இவர் என்னென்னு சொன்னால் போக்குவரத்து பிரச்சனை ஒன்று இருக்குது. அதுதான் நான் சொல்ல அவள்கிட்ட நான் தூர பிரச்சனை அவங்களோட வீட்டுக்கும் மெயினுக்கும் நிறைய தூரம். இப்போ நீர்வேலி, அவங்க நீர்வேலி.
எங்கே இருக்கிறது வீடு எங்கேயம்மா?
அப்போ மெயினுக்கு வாரண்டாலே ஓட்டோவில் தான் வரணும். ஓட்டோவுக்கு முந்நூறுரூவா எடுப்பாங்க. அப்போ அதே மாதிரி இப்போ இங்கே வந்ததுக்கு நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து தான் வந்தோம் நாங்கள் இந்த இடத்துக்கு ஓட்டோவில். அது ஒரு பிரச்சனை இல்லை.
அப்போ நேற்று முந்தின நாளாக வந்தீங்க, அவ்வளோ உழைச்சிட்டீங்களா?
என்னென்னு சொன்னால் இப்போ இவங்க ஒரு கண்காட்சிக்கு தானே வந்திருக்கிறோம். அப்போ நாங்கள் அதை இப்போ எதிர்பார்க்க இயலாது.
நேற்று தானே.
ஆனால் இவங்கட செய்கிற தொழிலை நாங்கள் மற்றாக்களுக்கும் தெரியப்படுத்தணும் என்ற ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சிருக்குது.
ம் ம்
இப்போ அது ஒரு சந்தோஷம். அந்த எதிர்பார்க்க ச அதாவது காசு எதிர்பார்க்கறத விட எங்களோட தொழிலை வந்து நாங்கள் மற்றாக்களுக்கு அறிமுகப்படுத்தணும் என்றதான் என்னோட நோக்கம் வந்து. எனக்கு வந்து மட்டக்களப்பு நான் வந்து ஆனால் எனக்கு மட்டக்களப்பில் தான் இந்த இந்த தொழில் இல்லை. எனக்கு அந்த சந்தர்ப்பம் அங்கே கிடைக்குமென்று சொன்னால் நாங்கள் அங்கே இருக்கிற லேசி எனக்கு.
அங்கே இதே மாதிரி கேள்விகள் இப்படி கதிரைகள்லாம் இருந்தாலும் இப்படியான கதிரை இப்போ இல்லை, எல்லாருமே பிளாஸ்டிக் கதிரையை வாங்கி அப்படி இப்படி செய்ய போனால் பிறகு
ஓ அங்கே ஓ ஓ அப்படி செய்கிறதால நான் பேசல ஆஃபீஸ்களில் இருக்குது. ஆனால் நாங்கள் போய் கடிதம் கொடுத்து கேட்டு அப்படித்தான் நான் இப்போ பிரதேச செயலகத்தில் கொடுத்துருக்குறேன்.
கதைச்சி கேச்சு செய்யணும்.
அதே மாதிரி மற்ற இடங்களுக்கு இன்னும் போகலேண்டா, இப்போ புதுசு தானே. எனக்கு அது மட்டக்களப்பில் இந்த தொழில் கிடைச்சா நல்லா மண்டே எதிர்பார்க்குறேன் நான். இப்போ உங்களை யூடியூப்பில் போடுறீங்க, இப்போ மற்றாக்கள் எதிர்பா பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் உள்ள ஆட்கள் அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. அதுதான் நான் கேட்குறேன்.
ம் ம் இல்லை கட்டாயமாக்கா பார்க்குறாக்கள் செய்வாங்க. அதே மாதிரி இந்த நம்பிக்கை, இந்த உங்களுடைய தெரிவு, வாழ்க்கைன்றது ஒரு தரம் தான். ஆனால் அந்த வாழ்க்கையில் வந்து சில சில எடுக்கக்கூடிய முடிவுகள்ன்றது ரொம்ப முக்கியமானது. அதை நீங்கள் தெளிவாக சில விஷயத்தோடு எடுத்துக்கிறீங்கன்றது உண்மையில் பாராட்டக்கூடியது. தொடர்ந்து செய்யுங்க. தொடர்புல இருக்கு தானே. சந்திப்போம். இந்த முயற்சி உங்களுடைய பந்தம் தொடரணும், இப்படியே இருக்கணும்.
எனக்கு வந்து எனக்கு வந்து நான் எதிர்பார்த்தது வந்து ஒரு வாழ்க்கை ஒருத்தருக்கு தனியே இருந்து வாழ்றதை விட ஒருத்தருக்கு துணையாக வாழணும் என்றதான் என்ற நோக்கம்.
சந்தோஷம் இருக்கு.
இப்போ என்னன்னு சொன்னால் நிறைய பேர் கேட்பாங்க, ஒரு வீட்டாக்கள் ஒத்துக்கொள்ள மாட்டாங்க, வந்து ஏதோ ஒரு காரணம் சொல்லி தட்டி கொண்டிருப்பாங்க. ஆனால் இவங்கட வீட்டாக்கள் ஆரம்பத்தில் அவரை அவரை கல்யாணம் கட்டுறதுக்கு ஒத்துக்கொள்ளலைன்னு சொன்னவர். ஆனால் நான் அவங்களோட வீட்டை வந்த போது அவங்க நேரே வந்து
ஆ நீங்கள் இறங்கிட்டீங்க நேராக வீட்டை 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 நானே வர்றேன், நீங்கள் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி
ஓ நான் அக்காவை கூட்டி கொண்டு வந்தேன். நான் வந்தாப்ப அவங்க பார்த்துட்டு எந்த மறுப்பும் சொல்லலை என்னட்ட.
வீட்டுக்கே வந்துட்டீங்க, நீங்கள் என்ன அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம். அது எப்படியான பந்தம் கிடைக்கிறது கஷ்டம் அக்கா. ஆனால் உண்மையாக வாழ்த்துக்கள் உங்களோட முயற்சி அல்லது உங்களோட இந்த இந்த விஷயம் துணிவு பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் அக்கா. தொடர்ந்து செய்யுங்க, தொடர்பில் இருப்போம்.
நான் வந்து நான் அந்த உறவு கிடைச்சதுல எனக்கு சந்தோஷம்.
சந்தோஷம் அக்கா சந்திச்சது,
என்று சொன்னால் நான் தனியாக வாழ்கிறேன் என்ற ஒரு உணர்வு எனக்கு இருந்தது. இப்போ இப்படி ஒரு பந்தம் கிடைச்சது பிறகு ஆட்கள் இருக்கிறாங்க எனக்கும் என்ற ஒரு சந்தோஷம் வந்து
நல்ல நம்பிக்கை. ம் சரி அக்கா, நன்றி, சந்திச்ச சந்தோஷம்.
சந்தோஷம். நன்றி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணே.
உங்களை பற்றி சொல்லுங்கள்.
என் பேர் சிவகுமார்.
ஆ
கம்ப்யூட்டர் செய்கிறதுக்காண்டு வந்திருக்கிறோம் இந்த கண்காட்சியில்.
ஆ ஆ
இது வந்து என்னென்னு சொன்னால் கண் தெரியா யாரும் பயன்படுத்தக்கூடிய மாதிரி தான் இந்த சாஃப்ட்வேர் இருக்குது.
சரி சரி சரி.
இந்த சாஃப்ட்வேர் வந்து என்விடிஏ என்விடிஏன்னு சொல்லி ஒரு சாஃப்ட்வேர்.
ஆ
இந்த இன்ஸ் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ண மாட்டோம் கிட்டத்தட்ட எங்கள் நாற்பத்தேழு மொழிக்கு எங்களை சப்போர்ட் பண்ணும்.
சரி சரி சரி.
அப்போ இது கம்ப்யூட்டர் நார்மல் கம்ப்யூட்டர் தான் இன்ஸ்டால் பண்ண உடனே அது எங்களுக்கு டாக் பேக் சவுண்ட் ஊடாக ஸ்பீக்கரில் வரைக்கல நாங்கள் அதை கேட்டு கேட்டு செய்யலாம்.
ஆ ஆ ஆ
இதில் வந்து நாங்கள் ரெண்டு வேலை செய்ய இல்லாத ஒன்று ஒன்று மவுஸால் நாங்கள் இதை பயன்படுத்துகிறது இல்லை, எல்லாம் கீபோர்ட் ஊடாக ஷார்ட்கட் ஊடாக கீபோர்ட் மூலமாக தான் பயன்படுத்துகிறது.
ம் ம்
அடுத்தது வந்து நாங்கள் பட படங்கள் அந்த அந்த கீறுறதோ அந்த ரோயிங்ஸு அந்த வேலை ஒன்றும் நாங்கள் செய்ய இயலாது. விளங்கிட்டா? இந்த ரெண்டு வேலையும் நாங்கள் தவிர்த்து கொண்டு மற்ற நாங்கள் டைப் பண்ணுற பிரிண்ட் எடுக்கிற கம்ப்யூ நெட்டில் யூடியூப் அல்லது கூகுள் ஊடாக எங்களுக்கு என்ன தேவையோ சகல விஷயங்களும் நாங்கள் அந்த லேப்டாப் அந்த கம்ப்யூட்டர் ஊடாக நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ஆ ஆ ஆ சரி, இது நீங்கள் எப்படி பழகினீங்க இந்த விஷயம் எல்லாம்?
இது வந்து நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டாம் ஆண்டு ஓக நிறுவனத்தில் கம்ப்யூட்டர் படிச்சுட்டு பின் மேலதிகமாக நாங்கள் படிக்கணும்னு சொல்லி இந்தியாவில் லோயிலா காலேஜ்னு சொல்லி அங்கே பா இது ஸ்கூல் இருக்குது, அங்கே போய் படித்து போட்டு வந்தேன்.
ஆ ஆ சரி சரி சரி.
நான்
உங்களை விரும்பினா சொல்லலாமாண்டா என்னென்னு உங்களுடைய பார்வை புலன் இழக்கப்பட்டதுன்னா?
எனக்கு யுத்தம் காரணமாக தெரியாமல்
ஆ ஆ இப்போ எங்கே இருக்கிறீங்க? இங்கே
இப்போ நான் Yalpaanam மடத்தட்டிக்கிட்டேன்.
மடத்தில் இருக்கிறீங்க. இப்போ இது இப்போ நீங்கள் கணினி மூலமாக இந்த வேலையை செய்கிறேன்னு சொன்னால் வருமானம் வருமானா?
அப்போ எங்களுக்கு இப்போ இதில் நாங்கள் சவுண்ட் ரெக்கார்டிங் செய்யலாம், சிடி ரைட் பண்ணலாம்,
ஆ
எங்களுக்கு நாங்கள் என்ன வேலை செய்ய போகிறோமோ அதை நாங்கள் இந்த கம்ப்யூட்டர் ஊடாக நாங்கள் செய்யலாம்.
சரி சரி. நீங்கள் பிரதானமாக இப்போ என்ன வேலை செய்கிறீங்க? நீங்கள் நீங்கள் பிரதானமாக என்ன வேலை செய்கிறீங்க அப்போ இதை வச்சு?
என்னண்டு இப்போ நான் தற்காலிகமாக லைப்ரரியில் வேலை செய்கிறேன்.
ஆ
அங்கே ஒரு கண் தெரியா பிளைண்ட் செக்ஷன் ஒன்று இருக்குது.
ஆ
விழிப்பெல்லாம் நற்றோர் பகுதின்னு சொல்லி ஒரு செக்ஷன் இருக்குது.
சரி.
அதுக்கு நான் தான் பொறுப்பாக இருக்கிறேன். இப்போ கசுவலாக தான் வேலை செய்கிறேன்.
ஆ ஆக்கள் இந்த வாசிப்பு திறன், பார்வை புலன் இழந்த ஆக்களோட வாசிப்பு திறன்.
அதாவது கண் தெரியாக்கள் எல்லாரும் வந்து அங்கே பயன்படுத்தி கொள்ளினோம்.
ஆ
கேம்பஸில் படிக்கிற பிள்ளைகளை வந்து பயன்படுத்தினோம்.
ஆ
அதில் வந்து என்னென்னு சொன்னால் ஓடிய புத்தகங்கள் இருக்குது, பிரெயில் புத்தகங்கள் இருக்குது, மற்ற கம்ப்யூட்டர் அங்கே இருக்குது.
ஆ ஆ
எங்களை என்ன புத்தகம் வேணுமோ அதை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி எண்பத்தி த்ரீ வடிவம் கொடுப்போம்.
சரி
மற்றது ஒரு விஷயம் அவங்க நெட்டில் சர்ச் பண்ணி எடுக்கணுமென்றாலும் அங்கே வந்து அவளுக்கு விளங்காட்டி நாங்கள் விளங்கப்படுத்தி அவளுக்கு சொல்லி கொடுப்போம்.
சரி
மற்ற ஒரு ஆள் கம்ப்யூட்டர் படிக்க வரோம்னா அங்கே வந்தாலும் நாங்கள் அவைகளுக்குரிய அடிப்படை விஷயம் என்னென்ன தேவையோ அதை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்.
சரி. எல்லாருமே வந்து ஒவ்வொரு புலனிழந்த பிறகு அதை வச்சுக்கொண்டு அதை அதன் மூலமாக வாழ்வாதாரத்தை பெற்று வாழ முயற்சிக்க வந்து நீங்கள் அதிலிருந்து விலகி ஒரு தொழிலை படித்து அதன் மூலமாக ஒரு வேலையை செய்யணும் அண்டு ஏன் யோசிச்சீங்க அண்ணன்?
எங்களுக்கு இப்போ என்ன என்னை பொறுத்தளவு கண் செல்பட்டு காயப்பட்ட உடனே கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாள் அழுகத்தான் பேருந்து அப்படி அப்படியே ஒவ்வொரு காரியங்களை செய்யக்குள்ள பேருந்து ஒரு மூன்று மாதத்தில் அதுலேருந்து நான் வெளியால் வந்துட்டேன்.
ஆஹா
என்னென்னா இப்போ ஒவ்வொரு ஆட்கள் செய்கிற வேலை திட்டங்களை பார்த்துட்டு நாங்கள் இனி அதுக்குள்ளே போயிடலான்னு வந்தோடனே மியூசிக்குள்ளே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்பயே பிடிச்சிட்டு ஓவன் நல்லா வாசிப்பேன்.
ஆ
அந்த அந்த மியூசிக்கில் வந்தோடனே எனக்கு நல்ல ஒரு இதாக கேத்துண்டு வந்துச்சு, செய்யலாம் மூவ் பண்ணலாம்ண்டு.
ஆ இந்த நம்பிக்கை என்றதான் வாழ்க்கை. அதுக்கு நிறைய பேர் உதாரணம், நீங்களும் அதில் ஒரு ஆள். தொடர்ந்து செய்யுங்கண்ணா அப்படி இந்த நல்ல பணிகளை.
ஓகே ஓகே, சரி சரி, நன்றி நன்றி.
நன்றி அண்ணா. அண்ணா வணக்கம். இன்னும் ஒருத்தர் மிருதங்கத்தோடு இருக்கிறார்.
ம்.
என்னண்ணா நீங்கள் ஒரு மிருதங்க கலைஞர் அப்படியா?
ஓ. அவே நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக.
எப்போ எவ்வளோ காலம் பழகுறீங்க இதெல்லாம்? கிட்ட மிருதங்கம் வாசிச்சுட்டு இருக்கிறீங்க.
ம்.
ம் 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 அதுக்கு மேலே என்ன செய்றீங்க?
அதுக்கு முதல் மேசம் வேலைக்கு போயிட்டு.
அப்புறம் பார்வை அந்த மேசமேலாம் போய் கொஞ்சம் வரத்தான் உங்களுக்கு பார்வை பிரச்சனை வந்ததா? என்ன நடந்தா என்ன?
ஓ. ஏன்னா மைன்ஸில் காயப்பட்டாப்புல அதுக்கு.
ஆ அதுக்கு பிறகு பார்வை பிரச்சனை. அதுக்கு முதல்ல எல்லாம் உழைச்சி வந்தீங்க.
ஓ.
அதுக்கு பிறகு வே மிருதங்கத்துக்கு போனீங்க. மேச மேலே செய்து அந்த உழைப்பும் இந்த உழைப்பும் கிட்டத்தட்ட சரியாக வருமா?
நாங்கள் இப்போ இது வந்து எங்கள்ட கலையை வளர்க்கணுமன்றதுக்காகத்தான் இதுக்கு போகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ மிருதங்கம் பரவாயில்லையா? தொழில் ரீதியாக வருமானம் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குதா அல்லது
நான் வேறு தொழில் செய்கிறேன், கடை வச்சிருக்கிறேன்.
என்ன செய்றீங்க? ஆ
இப்போ கடையால் இது ஓ போகிறது.
ஆ ஏதாவது நிகழ்ச்சிகள் வந்தால் அப்படி வாசிக்கிறது.
ம்.
ஆ ம் ம் வாசிச்சு காட்டுவீங்களா?
ஓ.
சரி, நான் காட்டுறேன். எங்களை பக்கமாக இன்னும் ரெண்டு அண்ணன்மார் இருக்கு. நம்ம அண்ணன் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
வணக்கம் அண்ணா. நல்ல சுகமாக இருக்கிறோம்.
என்ன செய்கிறீங்க இங்கே?
நாங்கள் எங்கள் சியாசு அக்கி ப்ரெஷர் பாயிண்ட் மசாஜ் செய்து கொண்டிருக்கிறோம்.
அப்படின்னா அதில் என்னென்ன இருக்குது அண்ணா?
அதில் வந்து ஹெட் நெக் அண்ட் ஷோல்டர் இருக்குது.
ஆ
அடுத்தது அப்பர் பார்ட் லோவர் பார்ட்டுன்றது இருக்குது.
ஆ ஆ ஆ இதுக்கெல்லாம் எவ்வளோ எடுக்கிறீங்க?
ஃபுட்டுக்குன்னு சொல்லி இருக்குது. அடுத்து புல் வடியும் இருக்குது. ஆ நாங்கள் சார்ஜாக வந்து one hour four thousand five hundred எடுக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் கொழும்புலாம் அப்படி ரேட் இல்லை, அதெல்லாம் பெரிய ரேட்டுகள்.
ஓ ஓ ஓ ஓ
இப்போ இங்கே மக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அப்படி ரேட்டை குறைச்சி வச்சுருக்கிறோம்.
சரி சரி. நீங்கள் இதெல்லாம் எங்கே படிச்சீங்க?
ஆ இது நாங்கள் கொழும்புல ஒரு ஜப்பான் இருந்து ஒரு கோர்ஸ் ஒன்று முடிச்சோம். நாங்கள் பிளைண்ட் இருக்குன்னு சொல்லி தான் இது படிப்பிச்சது.
ஆ ஆ
ஆறு மாத கோர்ஸும் மற்றது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஒர்க் அண்ட் ஸ்டடின்னு சொல்லி அது வரைக்கும் எங்களோட ஒரு டாக்டர் பயணிப்பார்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வேலை தருவார். இப்போ நான் பத்து வருஷமாக வேலை செஞ்சுட்டுருக்கிறேன்.
பத்து வருஷம் இவ்வளோ எங்கே வேலை செஞ்சீங்க?
ஆ கொழும்புல வேலை செய்யணும்.
பிறகு இப்போ
இப்போ ஜக்கச்சியில் இருக்கிற ரீச்சாவில் வேலை செய்துட்டுருக்கிறேன்.
ஆ ரீச்சாவில் வேலை செய்கிறீங்களா நீங்கள்?
ஆமாம்.
பிறகு என்ன இப்போ இதில் வரக்கூடிய வருமானம்ன்றது இப்போ உங்களுக்கு போதுமா இருக்கா வாழ்க்கை செலவை கொண்டு போகிறதுக்கு அதெல்லாம் சேர்ந்து?
இது வந்து நாங்கள் தனியாக எடுக்கிறதுல தானே. இப்போ எங்களுக்கு வந்து மாத சம்பளமாக எங்கள் ரீச்சா தான் தந்து கொண்டு இருக்குது.
சரி.
இப்போ அஞ்சு மாதம் தான் திறந்து இப்போ பெருசாக மக்களுக்கு தெரியாது இப்படி ஒன்று இருக்குதுன்னு சொல்லி.
ஆ ஆ ஆ
இப்போ இப்போ தான் சனத்துக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு வந்து கொண்டிருக்கிறாங்க.
சரி. ஒவ்வொரு விதமான ஆட்களும் வந்து ஒவ்வொரு விதமான தொழில் அல்லது ஏதோ ஒரு செய்யணும்னு சொல்லி போவாங்க.
ஆமாம்.
நீங்கள் இந்த துறையை ஏன் தேர்வு செய்த நீங்கள்?
இந்த துறை தெரிவு செஞ்சது காரணம் என்னச்சுன்னா எங்களுக்கு தொட்டு உணர்ற உணர்ச்சி வந்து அதிகம்.
ஆ ஆ
இந்த மற்றவங்க கண்ணால் பார்க்குறத விட எங்களை தொட்டு உணர்ற உணர்வு வந்து கூட.
ஆ
அதனால் இப்போ இந்த இப்போ உடம்புல வந்து முந்நூற்றி அறுபத்தொரு பாயிண்ட்டுகள் இருக்குது, பாயிண்ட் இருக்குது.
சரி சரி சரி. முந்நூற்றி அறுபத்தொரு உடம்புல?
இந்த ரத் ஓ ரத்தத்தை கடத்துறது அந்த பாயிண்டில் அமர்த்தி தான் நாங்கள் மசாஜ்.
ஆ
இது மசாஜ்ன்றது இல்லை, இது வந்து பிசியோதெரப்பி.
அடா அடேங்கப்பா.
இப்போ அக்குபஞ்சர்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஊசால ஊற்றி செய்கிறது.
ம் ம் ம்
அது வந்து சீனாண்டது. இப்போ அதே பாயிண்ட்டை நாங்கள் விரல் அமர்த்தி செய்கிறது ஜப்பான் முறை இது.
நீங்கள் கண்டுபிடிப்பீங்க, மிச்சா கண்டுபிடிப்பீங்க. நாங்கள் கண்டுபிடிக்கிறத விட நீங்கள் அதை வேகமாக கண்டுபிடிப்பீங்க அப்படியா?
ஆமாம், ஏன்னா எங்களோட பார்வை முழுக்க அதுக்குள்ளானே இருக்கும்.
ஆ அடா அடாடா.
அது மற்ற மற்ற இடங்கள்லாம் இந்த ஆயில் மசாஜ் அப்படி தான் இருக்குது.
ம் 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 ம்
இப்போ வடமாகாணத்திலே ரீச்சாவில் மட்டும்தான் இந்த உடுப்பை கலட்டாமலுக்கு பிசியோதெரப்பி ம மசாஜ் இருக்குது.
சரி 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 சரி.
பிசியோதெரப்பி மசாஜ் தான் இதுக்குரிய பேர்.
ஆ ஆ நீங்கள் விரும்பினா சொல்லலாம்.
ஆ
என்னென்ன இந்த பார்வை புலன் உங்களுக்கு எல்லாம் விளக்கப்பட்டதுன்னா?
எனக்கு இந்த யுத்தத்தில் தான் பண்ணுது.
யுத்தத்தால் என்ன?
ஆ அதுக்கு வந்து ஓ எனக்கு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தான் பார்வை இழந்தேன்.
அதுக்கு முதல் நல்லா இருந்து நல்லா வேலை செய்து இருந்தீங்க என்ன?
அதுக்கு முதல் நல்லா தான் இருந்தது.
ஆ ஆ ஆ நல்லா இருந்தீங்க. ஆனால் பிரச்சனை இல்லை, அந்த நம்பிக்கை இருக்கே, அங்கே போய் படித்து இவ்வளோ செய்து இந்த துறை யாரும் தேர்வு செய்ய ஒரு துறையை செய்து செஞ்சு உழைச்சி வாழணும்னு யோசிக்கிறீங்களா?
ஆ ஆ
அதே பெரிய விஷயம் தான். அதை விட வேறு என்ன வேணும்?
அதான் நிறைய பேர் இப்போ இப்போ நான் ஏழு அடித்து எடுத்தேன். நான் எடுத்து கொண்டு போல ஒரு பாடம் எனக்கு இல்லாமல் போயிட்டுது மேலே ஒன்று படிக்கிறதுக்கு.
ஆ
அப்போ வயசும் கூடி போச்சுது.
ஆ
அப்போ நான் யோசிச்சு கொண்டு இருந்தேன் இப்போ என்ன செய்யலாம்னு சொல்லி.
ஆ
அதுக்கப்புறம் தான் கிருஷாந்தன்னு சொல்லி என் நண்பர் அங்கே வேலை செய்தவர், அவரோட தொடர்பு கொண்டு தான் நான் அந்த இடத்த தெரிவு செய்தேன்.
ஆ சரி சரி போனீங்க.
நான் தெரிவு செய்து போனேன்.
இப்போ சந்தோஷமாக இருக்கிறீங்க, வேலை இருக்குது, சொந்த காலில் உழைக்கிறேன், என் காசில் சாப்பிட்றேன், ஆ நானே தீர்மானிக்கிற ஆளாக இருக்கிறேன் என்ன அது போல் இல்லை, அது பெரிய விஷயம் தான் என்ன.
இப்போ சந்தோஷம். ஆ ஆ
இப்போ மிச்சாக்களை பார்த்தோன்னா அவை உதவி செய்யணும், இவை உதவி செய்யணும் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
ம்
நீங்கள் அந்த வேலை செய்கிறீங்க, உங்களோட பாட்டில் இருக்கிறீங்க, சுயமாக இயங்குறீங்க, அதான் முக்கியமான விஷயம்.
ஆ
தொடர்ந்து செய்யுங்கன்னா நிறைய பேருக்கு இப்படி வரக்கூடிய ஆட்களை நீங்கள் ஆலோசனை சொல்லி அவைய வந்து இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால் எல்லாம் வேலை அவைக்கும் என்ன.
ஓ சிலருக்கு வந்து மசாஜ் என்றால் தப்பான ஒரு அபிப்பிராயமும் அவங்களுக்கு சரி வர விளக்கங்கள் தெரியாது.
ஆ ஆ ஆ
இப்போ வர்றவங்கள்ட்ட இப்போ சொல்லி சொல்லி தான் ஒரு அளவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சா இருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்துலேயும் இப்போ இப்போதைக்கு இருக்கிறது வந்து ஜக்கச்சியில் இருக்கிற ரீச்சா மட்டும்தான் இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ அங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து வர்ற ஆட்கள் கொஞ்சம் கஷ்டம் தானே போக்குவரத்து.
ஆ ஆ ம் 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 ம்
இப்போ வரவை பார்த்து போட்டு எங்களை பஸ் சொல்லியிருக்கிறோம் யாழ்ப்பாணத்துலேயே ஒன்று திறக்கிறதாண்டு திறந்தாரான்னு சொல்லி.
சரி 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 சரி
அப்போ இது விரிவுபடுத்துறதாக தான் எங்களை பஸ்ஸும் இருக்கிறார். நாங்களும் அதுக்குரிய மாதிரி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். மக்களுடைய ஒத்துழைப்பு வேணும்.
சரி அண்ணா, வாழ்த்துக்கள், தொடர்ந்து செய்யுங்க, வெற்றிகரமாக போகட்டும்.
ஆ ஆ
சந்திப்போம். எனக்கு ஏதாவது நோ வந்தால் வர்றேன், கட்டாயம் வாங்க.
இது நோக்கு மட்டும் இல்லை, எங்களுடைய பயன்பாடு என்னென்னு சொன்னால் இந்த விரைப்புத்தன்மையில் இந்த வயசு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு போகிறது இருந்துட்டு எழும்பி இல்லாத வருத்தம்லாம் இருக்குல்லோ.
அப்போ ஓ ஓ ஓ.
இப்போ அதெல்லாம் இல்லாமல் போகும் செய்து கொண்டு வந்தால். அடுத்தது சைட்டிக்கா பிரச்சனை, அதுக்கு சுகமடையும்.
சரி சரி சரி. ஓகே.
அடுத்த பாதங்கள், அடுத்தது டென்ஷன்கள் இருக்கும் தானே.
ம் ம்.
அப்போ அப்படியானது எப்படியானதுக்கு சிலருக்கு த நீண்ட கால தலையிடி அப்படியானதுக்கெல்லாம் இது சரிப்பட்டு வரும்.
ஓ ஓ ஓ ஓ. சரி சரி சரி. நன்றி அண்ணா.
ஆ ஆ.
இந்த கண்காட்சியில் பங்கு பெற்று கொண்டு இருக்கக்கூடியவர்களை சில பேரோட நாங்கள் காய்ச்சிருப்போம், நீங்களும் கேட்டிருப்பீங்கள். அவர்களுடைய அனுபவங்கள், அவர்களுடைய திறமைகளை வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையாகவே நேரில் பார்த்து வியக்கக்கூடிய வகையிலான் இருக்குது. ஊனம்ன்றது உடம்பில் இல்லை மனசில் இருக்குன்றது வந்து அவர்களோட அந்த செயற்பாட்டில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியானவர்கள் தாங்கள் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறதே பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ஒரு சந்தோஷமான விஷயம். அவர்களுக்கு வந்து அவர்கள் இப்படியானவர்கள் முன்னுக்கு வர்றதுக்கு வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவிகளையும் வந்து உந்துதலையும் வந்து கொடுக்கணுமன்றது என்ற ஆதங்கமும் வெளிப்பாடும். உண்மையாகவே இப்படியானவர் தங்களுக்கு பணம் தான் முக்கியம் என்று பார்த்திருந்தார்கள் என்றால் உண்மையாகவே அவர்கள் வேறு மாதிரியான முறையில் வந்து பணத்தை சேர்த்திருக்கலாம். ஆனால் அப்படி அவர்கள் பார்க்கல. தாங்கள் தன்மானத்தோடு தாங்கள் தங்களோட கையால் உழைச்சி முன்னேறணுன்றதுக்காக வேண்டி தான் இப்படி செஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்டவர்களை ஊக்குவிக்கணும், அவர்களை சமூகத்துக்கு முன்னுக்கு கொண்டு வரணும்ன்றது எங்கள் எல்லாருடைய முறைய அந்த ஒரு கடமையாக இருக்குது. இந்த காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மற்றும் ஒரு சிறப்பான காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.